பசுமாடு கன்று ஈன்ற ஒரு வாரம் வரைக்கும் அதிகமான ஹார்டான ஃபுட்ஸை வந்து நம்ம கொடுக்கவே கூடாது. பசுமாட்டுக்கு சுடு தண்ணி தான் வந்து நல்லா காய வச்சு ஆற வைக்கணும். சுடு தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை ஆற வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன எஃபெக்ட்டும் இருக்காது. அதுவுக்கும் வந்து எப்படி மனிதன் மாதிரி தானே விலங்குகளும். ஸோ பச்சை தண்ணி வைக்கும் பொழுது அதற்கு வந்து ஜன்னி, அதுக்கப்புறம் தலைவலி, இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படக்கூடும். அதனால் ஒரு வாரம் வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்த 10 டேஸ் வந்து என்ன பண்ணணும்னா, சுடு தண்ணி அடுப்பில் காய வச்சு அதை ஆற வச்சு, அது நல்லா குளிர்ச்சியாக ஆற வச்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம அதுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் பூசா, அப்புறம் ஆரிய மாவு இருக்குது இல்லைங்களா, ராகி மால்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அதை காய்ச்சி அந்த பசுமாட்டுக்கு நல்லா ஆற வச்சு கொடுக்கும் பொழுது கன்று ஈன்ற அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த புண்ணெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை சீக்கிரமாக குணமடைகிறதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்க, ராகி மால்ட் ஆரிய மாவு கஞ்சி ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து காய்ச்சி அதை ஆற வைத்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தண்ணியை ப்ளஸ் வந்து பூசாவோட இதை வந்து குறிப்பிட்ட அளவு கலந்து கொடுக்கும் பொழுது மாட்டு வயிற்றில் ஏற்பட்டிருக்கிற புண்ணு வந்து குறுகிய காலத்திலேயே வந்து குணமடைந்து மாடு நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கன்று ஈன்ற பிறகும் வந்து வெயில் அதிக நேரம் வந்து மாடை விட மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய உடல் வந்து அப்போ தானே வந்து கன்று ஈன்று மென்மை தன்மையாக இருக்கும். ஸோ அது குணமடைகிற வரைக்கும் வந்து நிழல் பகுதியிலேயே வச்சு வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து நான் கருத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வாரமும் காய்ந்த பொருட்களை தான் அதிகமாக வந்து கொடுப்போம். ஏன்னா பச்சை வந்து சாப்பிடும் பொழுது அதனுடைய ஜீரண சக்திகள் வந்து அஃபெக்ட் ஆகலாம். சாணி போடுறதுக்கும் போது வந்து அது பெயினாக இருக்கலாம், அல்லாட்டி அதுக்கும் வந்து ப்ளீடிங் வந்து ஏற்படும் பசுமாட்டிற்கும். ஸோ அதனால் குறுகிய அளவு வந்து காய்ந்த புல் போட்டு அதுக்கு ஆரிய மால்ட், ஆரிய மாவு, அதான் ராகி மால்ட் அந்த கஞ்சி வந்து கொடுத்துட்டு வரும் பொழுது சீக்கிரமாக அந்த வயிற்றில் ஏற்பட்டிருக்கிற புண்கள் வந்து குணமடையும் அப்படின்ற கருத்தை நான் இந்த பதிவில் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.